Welcome to in my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது ஒரு ஸ்மார்ட் கார்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன் பண்ணியிருப்பீங்க, அதாவது பேர் சேர்த்துருப்பீங்க, இல்லை நீக்கல் பண்ணியிருப்பீங்க, இல்லை அட்ரஸ் ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன் வந்து பண்ணியிருப்பீங்க. அதை எப்படி நம்ம ஆன்லைனில் வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து உங்களுடைய க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு அதில் பார்த்தீங்கன்னா TNEPDS அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கங்க. TNPDS அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வர ஃபஸ்ட்டு லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு லிங்க்கை வந்து கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி வந்து போகும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அட்டை தொடர்பான சேவை நிலையை அறிக, அதான் இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். நியூவாக கார்டு வந்து அப்ளை பண்ணுறோன்னா இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி கார்டு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து டூப்ளிகேட் கார்டு, அதாவது உங்களுடைய கார்டு வந்து தொலைஞ்சிருச்சு, இன்னொரு கார்டு வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே லாஸ்ட்டாக வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா அட்டை தொடர்பான சேவை நிலையை அறிய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். இதில் வந்து கொடுத்துருப்பாங்க உறுப்பினரை சேர்க்க, முகவரி மாற்றம் செய்ய, குடும்பத் தலைவரை மாற்றம் செய்ய, குடும்ப உறுப்பினரை நீக்க. இந்த ஆப்ஷனில் அட்டை தொடர்பான சேவை நிலையை அறியன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் நம்பரை போட்டு செக் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை போய்ட்டு எடுத்துக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து இருக்குன்னா அந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணி, அதாவது இவங்க வந்து பேர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க, அதோடைய அப்ளிகேஷன் நம்பர் இது. இந்த விண்ணப்ப எண் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த விண்ணப்ப எண்ணை வந்து அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குறிப்பு எண்ணுன்னு சொல்லிட்டு வரும். அதாவது அந்த அட்டை தொடர்பான சேவை நிலையை அறிய அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இதில் குறிப்பு எண், அதில் போய்ட்டு அந்த நம்பரை வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பதிவு செய்யணும்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் தெரிஞ்சிடும் உங்களுடைய விண்ணப்பமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா இல்லை என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறதுலாம் வந்து நீங்களே வந்து ஓனாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது மொபைலாக இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி. இதை பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள். விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டது, எந்த டேட்டில் வந்து பதிவு செய்யப்பட்டது, எந்த டைமில் பதிவு செய்யப்பட்டது, இது எல்லாமே வந்து வரும். இப்போ வந்து செகண்ட் ஸ்டேஜ், அதாவது ஆவண சரிபார்ப்பு நிலை வந்து இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா துறை சரிபார்ப்பு நிலை, அதை அப்ரூவ் பண்ணோடனே லாஸ்ட்டாக கோரிக்கையான அனுமதிக்கப்பட்ட நிலை வந்து ஒன்று ரிஜெக்டட்னா இங்கே ரிஜெக்டட்னு சொல்லிட்டு வரும், அப்ரூவ்னா அப்ரூவ்னு சொல்லிட்டு வரும். இந்த விண்ணப்பத்தை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லாம் வந்து இருக்குது. விண்ணப்பம் பதிவு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாலும் இதை வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷன் வந்து ரீடவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி உங்கள் கார்டில் வந்து நீங்கள் இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன் வந்து பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கரெக்ஷன் வந்து ஓகே ஆகிடுச்சா இல்லை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத வந்து நீங்களே வந்து ஓனாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். தொடர்ந்து வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.